அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்லாவின் அழகிய பெயர்கள் தான் இன்ஷால்லா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 5 வந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த 5லேருந்து தான் இன்ஷால்லா நம்ம பார்க்க போகிறோம். அல் முக்மீன், அல் முக்மீன் அபாயம் அளிப்பவன், அபாயம் அளிப்பவன். அல் முஹைமின், அல் முஹைமின் பாதுகாப்பவன், பாதுகாப்பவன். அல் அசீர், அல் அசீஸ் அனைத்தையும் மிகைத்தவன், அனைத்தையும் மிகைத்தவன். அல் ஜப்பார், அல் ஜப்பார் சர்வ வல்லமை படைத்தவன், சர்வ வல்லமை படைத்தவன். அல் முத்தகப்பீர், அல் முத்தகப்பீர் பெருமை கூறியவன், பெருமை கூறியவன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10 வரைக்கும் இன்ஷால்லா பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக அடுத்த 5 வரும் இன்ஷால்லா. வேறு எதுனா தேவைப்படணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.